நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி செல்ல வேண்டி இருந்ததால் ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த என்னுடைய இருக்கையில் அமர்ந்திருக்க ஒரு 70 வயது மதிக்கத்தக்க மிடுக்கான தோற்றத்தில் ஒருவர் ஏறி என்னுடைய இருக்கைக்கு அருகில் அமர்ந்தார். அவருக்கு நடுசீட்டு இருந்தாலும் என்னுடைய இருக்கை வேண்டும் என்பது போல அவர் என்னை பார்த்தார். அவரது பார்வையை நான் புரிந்து கொண்டு எழுந்து அவருக்கு இடம் கொடுத்தேன். ஒரு 4 மணி நேரத்தில் திருச்சி வந்துவிடும். அவர் பார்வையால் நன்றி தெரிவித்தது போல ஜன்னலோரம் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டே வந்திருந்தார். ஈரோடு ஜங்ஷனும் வந்தது. 2 திருநங்கைகள் கைத்தட்டியபடி ஏறினார்கள். அவர்கள் வந்தபோது சிலர் தூங்குவது போல நடிக்க, சிலர் நகர்ந்து வேறு பக்கம் சென்றனர். என் அருகில் இருந்த பெரியவர் அவர்களை அழைத்து இருவருக்கும் 100 100 ரூபாயை கொடுத்தார். நான் ஆச்சரியமாக அவரையே பார்த்தேன். எனது ஆச்சரியத்தை பார்த்து மெல்ல சிரித்து, அவர்கள் பிறப்பால் கல்யாணம் காட்சி குடும்பம் அப்படி எதுவும் இல்லாமல் இருக்காங்க, நாம் பணம் கூட கொடுத்து உதவலைன்னா எப்படி தம்பி என்றார். எனக்கு சுருக்கென்று தைத்தது. சார், உங்களுக்கு பேரன் பேத்திங்க இருக்காங்களா? பசங்க என்ன பண்ணுறாங்க? கோயம்புத்தூரில் எங்கே இருக்கீங்க? நான் மும்பையில் இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகலை. நான் ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தேன். என் பார்வையை புரிந்து கொண்டு மெல்ல சிரித்தார். நான் என்னோட காதலியை பார்க்க போயிட்டு இருக்கேன் தம்பி என்றார். மேலும் ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தார். காதலின்னு சொல்கிறீங்க, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அவங்கள மறக்க முடியாமல் வேற கல்யாணம் பண்ணிக்கல தம்பி. அவங்க திருச்சியில் இருக்காங்களா? தெரியாது. ஆனால் ஒரு 40 வருஷத்துக்கு கழித்து மீட் பண்ணிக்கலாம்னு சொல்லி வச்சுக்கிட்டோம். அவங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு திருச்சி கோட்டையில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு சாயங்காலம் வருவாங்க. அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிப்பீங்க? அவரது பர்சு எடுத்து திறந்து காண்பித்தார். சின்ன வயது பெண் கண்ணீரோடு இருக்கும் புகைப்படம். 2 புருவங்களுக்கு மத்தியில் சின்னதாக பொட்டு வைத்திருந்தாள். அவருடைய சின்ன வயது புகைப்படம் இருந்தது. அவரும் அழுதபடி புகைப்படத்தில் இருந்தார். நான் பிரிந்த நாள் எடுத்துக்கொண்ட போட்டோ. அவ மனசில் இருக்கா, கண்டிப்பாக அடையாளம் கண்டுபிடித்து விடுவேன் தம்பி என்றார். இத்தனை ஆசையாக இருக்கீங்க, 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாமே. நாங்கள் முஸ்லீமு, கடை வச்சுருந்தோம். வார வாரம் கோயிலுக்கு குடும்பத்தோடு வருவாங்க. செருப்பு எங்கள் கடையில் தான் வாங்குவாங்க. எங்கள் 2 பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தது. சார், யார் முதல்ல லவ் சொன்னது? நீங்கள் தானே? அடக்க முடியாமல் கேட்டுவிட்டேன். லவ் சொன்னது அவங்க தான், பிரிஞ்சிடலான்னு சொன்னதும் அவங்க தான். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை போய் வேண்டாம்னு சொல்லுவாங்களா? தம்பி, அவங்க வீட்டில் விஷயம் தெரிஞ்சிடுச்சு, எல்லாரும் மிரட்டி வச்சிட்டாங்க. அவங்கள எதிர்த்துக்கிட்டு வர அவளால் முடியல. அவள் என்ன செய்வா பாவம்.
சரி, நீங்கள் வேற கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? மனசு பூரா அவ இருக்காப்பா, அவர் சிரித்தபடி சொன்னாலும் வேதனையை சிரித்தபடி மறைப்பது தெரிந்தது. எனக்கு அவர் கூட மலைக்கு சென்று அவரது காதலியை பார்க்க மனசு ஆசைப்பட்டது. மெதுவாக என் விருப்பத்தை தெரிவித்தேன். அவர் எனது கரத்தை அழுத்த பற்றினார். திருச்சி நெருங்க நெருங்க ஆர்வத்தோடு மலைக்கோட்டையை பார்த்து கொண்டே வந்தார். அவரது ஆர்வம் கண்களில் தெரிந்தது. எனது வேலையை ஒத்தி வைத்துவிட்டு மாலை 5 மணிக்கே கிளம்பி அவர் சொன்ன இடத்துக்கு வந்து நின்று கொண்டேன். அவர் எனக்கு முன்பே வந்து விட்டார். சரியாக 6 மணிக்கு ஒரு பாட்டி பேத்தியுடன் கண்களில் ஆர்வத்தோடு சுற்றுமுற்றும் பார்த்தபடி வந்து கொண்டிருந்தாள். பேத்தியை பார்த்தவுடன் அவரது சின்ன வயது காதலி தோற்றத்தில் இருந்ததால் பாட்டிதான் அவரது காதலி என்று புரிந்து கொண்டேன். சிறு வயது புகைப்படத்தில் புருவங்களுக்கு மத்தியில் சின்ன கருப்பு பொட்டு, இப்போது பெரிய சிவப்பு பொட்டு அப்படியே இருந்தார். அவரும் அவரை புன்சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். எங்களை பார்த்ததும் பாட்டியின் நடையில் வேகம் தெரிந்தது. எங்கள் அருகில் வந்தவர் முதலில் அவரது பேத்தியை அறிமுகப்படுத்தினார். இவ என்னோட பேத்தி பிரீத்தி. பிரீத்தி எங்களுக்கு வணக்கம் தெரிவித்தாள். என்னை பார்த்து அவரிடம் நான் யார் என்பது போல பார்த்தார். பெரியவர், இது என்னோட மகன் அப்துல் என்றார். எங்கள் இருவரையும் அன்போடு பார்த்து எனக்கு ஆசீர்வதித்தார். இவரும் வேறு ஒன்றும் பேச தோன்றாமல் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டிருந்தார்கள் இரண்டு பேரும். நான் நடக்க முடியாமல், அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க? திருச்சி தானா? நாங்கள் டெல்லியில் இருக்கோம். இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் வரோம். நாளைக்கு திரும்பிடுவோம். இவளுக்கு எக்ஸாம் இருக்குது என்றார். உங்கள் வீட்டுக்காரர் நலமா? ம், நல்லா இருக்காரு. பேத்தி பாட்டியை நிமிர்ந்து பார்த்தாள். உங்கள் அம்மா நல்லா இருக்காங்களா? ம், நல்லா இருக்காங்க. நான் உடனே பதில் சொல்லி பெரியவரை பார்த்தேன். அவர் சிரித்தபடி பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் சொல்லிக்கொண்டு சென்ற பின் திரும்பி நடக்க ஆரம்பித்தோம். பாட்டியிடம் செல்போன் நம்பர் வாங்காதது ஞாபகத்திற்கு வந்தது. அவர்கள் சென்று கொண்டிருந்தனர். நான் அவர்கள் பின்னே சென்று கொண்டிருந்த போது, ஏன் பாட்டி தாத்தா நல்லா இருக்காருன்னு பொய் சொல்லிட்ட? தாத்தா செத்து போனதை சொல்லி அவங்க மனசை நான் கஷ்டப்பட வேணான்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை என்று பாட்டி சொன்னது என்னுடைய காதில் தெளிவாக கேட்டது. எப்படியும் ஒரு காதல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.